இந்தாம்மா சாப்பிட்டு பாரு.
கொண்டாம்மா.
ங்கிறாங்களா அந்த மாதிரி இந்த கீரையுமே இந்த செங்கீரை வந்து அவ்வளோ நல்லது இது.
ஆ. ஒன்று வந்து இந்த கலரில் இருக்கும்ல.
ஆமாம், முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, இந்த கீரை
ஆ. ஆ.
அள்ளி வச்சுட்டு சட்டியில் போட்டு சோத்தை பிணைஞ்சு முதல்ல எங்கள் அம்மா இப்படித்தான் பிணைஞ்சு கொடுக்கு.
ஆ. அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்கிற?
இன்றைக்கி தோட்டத்தில் செங்கீரை போட்டிருக்கிறேன்.
ஆ.
இதை பொரித்து பொரியல் பண்ணிக்கலாம்.
சரி.
அதனால் கீரை பொரிக்கிறப்போம்
ஆ.
நல்லா கொழுந்து கீரையை பொரிச்சுக்கலாம்.
ஆ.
பூ பூத்துருக்குது, அந்த பூவெல்லாம் விட்டுட்டோம்னாக்கா மறித்து பொரித்து வச்சது விதை போட்டுக்கலாம் முளை போட்டி.
ஆ. சரி சரி.
அதனால் இப்போ கொழுந்து கீரையை பொரிக்கிறேன்.
ம்.
இப்போ கொட்டி இயற்கையாக விவசாயம் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இதுக்கு வந்து மருந்தெல்லாம் அடிக்கிறது இல்லை.
ம்.
அதனால் நம்ம வேணுங்கிற போது அப்பப்போ பொரித்து நம்ம கீரை வாங்கிக்கலான்னு கொஞ்சம் ஒரு பாத்தி போட்டு வச்சுருக்கிறேன்.
ம். சரி சரி.
இங்கே நல்ல கீரையாக இருக்குது, கொழுந்து கீரையாக இப்படி பொரிச்சுக்கலாம்.
ம்.
கொழுந்து கீரையாக இருக்குது.
ம்.
இப்படி கீரை பொரிச்சாக்கா நல்லா இருக்குது. முத்துன கீரையும் பொரிக்கக்கூடாது.
ம்.
நல்லா பூ வராத இருக்கிற கீரையை பொரிச்சுக்கோணும்.
சரி சரி. பீட்ரூட் கலரில் இருக்குது.
ஆமாம், பீட்ரூட்டு நல்லா சாப்பிட்டா நல்லா ரத்த வசதியாங்கிறாங்களா அந்த மாதிரி இந்த கீரையுமே இந்த செங்கீரை வந்து அவ்வளோ நல்லது இதுவும்.
ஆ. ம்.
அதுக்கு தான் இந்த கீரை போட்டுக்கிறோம். கீரையெல்லாம் தொட்டியில் போட்டு அலாசிக்கலாம். கரண்ட் இல்லாத தொட்டியில் தண்ணி போட்டு வச்சிட்டாக்கா பொழங்கிக்கலாம்.
ம்.
முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, இந்த கீரை
ஆ. ஆ.
இதெல்லாம் நல்லா ரத்தம் ஊறுற கீரை. இதெல்லாம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம் கீரையை.
ம். சரி.
வெங்காயம் அரிஞ்சிக்கலாம், தொளிச்சாச்சு, நீ அரிஞ்சிக்கலாம். கீரைக்கு வெங்காயம் உண்டுனா போட்டால் தான் நல்லா இருக்குது.
ஆ
அதனால் வெங்காயம் உண்டுனாவே தொளிச்சிருக்கிறேன்.
சரி சரி.
ஒரு கத்தைக்கு ஒரு சேர வெங்காயம் போடுறேன். காஞ்சிடுச்சு, நீ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை வணக்கிறதுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது, கடுகு போட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு உண்ணா போட்டால் தான் நல்லா இருக்குது. நீ வெங்காயம் மிளகா போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு செவந்துருச்சு, நீ வெங்காயம் போட்டுக்கலாம். 2 மிளகாயி வெங்காயம் ஒரு சேர் போட்டுக்கலாம். கருவேப்பந்தழை ஒரு கொத்து போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொரிட்டு நல்லா வணங்கிட்டு அப்புறம் கீரை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சட்டி வடை சட்டி சின்னதாக இருக்குது. அப்படியே வணங்க வணங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருந்தா அப்புறம் அப்படியே சுண்டிக்கு சரியாக இருக்குது. நல்லா வேக வேக அரை வடை சட்டி வந்துடும். நல்லா சுண்டுச்சுனாக்க அப்படியே. நீ கீரைக்கு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நிறைய, தேங்காயும் வெங்காயம் போட்டால் தான் நிறைய போட்டால் தான் நல்லா இருக்குது. தண்ணி சுண்டிருச்சு, நீ தேங்காய் போட்டு பரட்டி எடுத்து இறக்கிக்கலாம். இப்படி அள்ளி வச்சுட்டு சட்டியில் போட்டு சோத்தை பிணைஞ்சி நல்லா கொடுக்குற சாப்பிட்டுப்பாரு, நல்லா ருசியாக இருக்குது.
ஆ ஆ சரிம்மா. ம்
மண் சட்டியில் செய்கிறது அது வேறு ருசி.
சரி.
முதல்ல எங்கள் அம்மா இப்படி தான் பிணைஞ்சு கொடுக்கு. இந்தாம்மா சாப்பிட்டு பாரு.
கொண்டாமா.
இந்த வாணி, நீ வாங்கி சாப்பிடு.
கொடுங்கக்கா. பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது வாங்க, அப்படியே ஆசையாக இருக்குது திங்கணும்னு.
சாப்பிட்டு பாரு. இலையை க்ளீன் பண்ணிடு சுத்தமாக.